எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் திருவருட்பயனில் குறள் 95 பார்க்க போகிறோம். குறள் என்னென்று பார்க்கலாம். அவனை அகன்று என்கின்றாம் ஆங்கு அவனா எங்கும் இவனை ஒளிந்து உண்டாதல் இல். அப்போ இந்த குறள் என்ன சொல்லினோம்டா, வியாபக பொருளண்டா என்ன, ஆன்மா வியாபக பொருளா, சீவன் முத்தர்ன்ற நிலை எப்படி இருக்கும் என்றது எல்லாத்தையும் ஒரு சின்ன சின்ன தலையங்கத்துக்கு கீழே உபமானம் உதாரணங்களோடு எடுத்து காட்டினா நல்ல நிறைய விஷயம் இருக்குது, பார்க்கலாம். சிவனை அணைந்தோர் உடம்பில் நின்றாராயினும் உடம்பளவில் நில்லார். சிவனைப் போலவே அவரும் வியாபகமுடையவராய் எங்குமாய் நிற்பர். அப்ப அணைந்தோர் என்றது இங்க ஜீவன் முத்தரை குறிக்குது. அணைந்தோர் என்றது தமிழ். அப்ப அவர்கள் சிவனை அணைந்தோர் உடம்பில் நின்றாராயினும், உடம்பிருக்கும் சீவன் முத்தருக்கு உடம்பிருக்கும், உடம்பளவில் நில்லார், உடம்பளவில நிற்க மாட்டினாம். சிவனைப் போலவே அவரும் வியாபகமுடையவராய் எங்குமாய் நிற்பர். அப்ப சிவன் வியாபக பொருள், சிவனைப் போலவே அவரும் வியாபகமுடையவராய் எங்குமாய் நிற்பர் என்பது கருத்து. இதுக்கு இன்னும் நிறைய விளக்கம் கொடுக்கினாம். எப்படி என்றா, வியாபக பொருள் ஆன்மாவின் அளவு பற்றி இங்கே தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஆன்மாண்ட அளவு பற்றி இங்கே தெரிந்து கொள்ளுதல் வேண்டும் என்று சொல்லினோம். இப்ப திருமந்திரத்தில எல்லாம் ஒரு பாடல்ல வருகுது, ஒரு கோவுன்ற பசுவை எடுத்து அது எத்தனையோ நூறாயிரமா பிரிச்சு எல்லாம் உங்களுக்கு தெரியும், நாங்கள் முதல்ல படிச்சிருக்கிறோம், அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தினான். அப்ப ஆன்மாவின் அளவு பற்றி இங்கே தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். அது உடம்பினுள்ளே இருக்கின்ற சிறிய பொருள் என்றே பொதுவாக நினைக்கின்றனர். அப்ப எல்லாரும் நாங்கள் என்ன நினைக்கிறோம்? உடம்புக்குள்ளே இருக்கிற ஒரு சிறிய பொருள் என்று நாங்கள் நினைக்கிறோம். அந்த நினைப்பு தவறு. அப்ப அந்த நினைப்பு தவறு. உடம்பென்ற இடத்திற்குள் மட்டும் இருக்குமானால் ஆன்மா இடமென்ற எல்லைக்குட்பட்டதாகி விடுகிறது. அப்ப அதுக்கு என்ன காரணம், அந்த நினைப்பு தவறென்று ஏன் சொல்லினோம்ன்றதுக்கு இங்க விளக்கம் கொடுக்கினோம். உடம்பென்ற இடத்துக்குள் மட்டும், இந்த இடத்துக்குள் மட்டும் ஆன்மா நிற்குமானால் ஆன்மா இடமென்ற எல்லைக்குட்பட்டதாகி விடும். அப்ப அந்த அது இது இந்த எல்லை தான் இதுக்கண்ட எல்லைக்குள்ள வந்துடும் ஆன்மா. ஆன்மா அப்படி வந்துடும். ஒரு உடம்புக்குள்ள மட்டும் இருக்குது என்று சொன்னால், ஒரு பொருள் என்று சொல்லிச்சு அதை வந்ததென்றால் அது ஒரு இட எல்லைக்குட்பட்டதாகி விடுகிறது.
இட எல்லைக்குட்பட்ட பொருள் எதுவாயினும் அதற்கு தோற்றமுண்டு அழிவுண்டு. அப்ப இட எல்லைக்குட்பட்ட எந்த பொருளுக்கும் எதா இருந்தாலும் அதுக்கு தோற்றமும் இருக்கு, அழிவும் இருக்குது. நாம் பார்க்கின்ற சிறியனவும் பெரியனவும் ஆகிய பொருள்கள் யாவும் இட எல்லைக்கு உட்பட்டவை. அப்ப நாங்க பார்க்கிற சின்ன பொருள் என்ன, பெரிய பொருள் என்னன்னு எல்லாமே என்ன இட எல்லைக்கு உட்பட்டவை. ஆகவே அவை தோன்றி அழிவனவே ஆகும். அப்ப அந்த பொருட்கள் எல்லாமே இட எல்லைக்குட்பட்ட பொருட்கள் எல்லாமே தோன்றி அழிவனவாகும். இந்த உலகத்துக்கும் இது பொருந்தும். அப்ப இந்த நாங்க இப்ப பார்க்கிற இந்த உலகத்துக்கும் இது பொருந்தும். இதுவும் இட எல்லைக்கு உட்பட்டது தானே. அப்ப இதுவும் ஒரு இட எல்லைக்கு உட்பட்டது தானே இந்த உலகமும். அப்ப அந்த முறையில் ஆன்மாவும் உடம்பாகிய இடத்திற்கு உட்பட்டதென்றால் அதற்கு அழிவு உண்டு என்று ஆகும். அப்ப ஒரு பொருள் வந்து சின்னனோ பெருசோ இட எல்லைக்கு உட்பட்டதுண்டா அதுக்கு தோற்றமும் இருக்கு, அழிவும் இருக்கு. அப்ப அந்த முறையில இந்த முறையை வச்சு ஆன்மாவும் உடம்பாகிய இடத்துக்கு உட்பட்டதென்றால் உடம்புக்குள்ளதான் ஆன்மா இருக்குதென்று சொன்னால் அதற்கும் அழிவு உண்டு என்று ஆகும். ஆனால் ஆன்மான்ற வரவிலக்கணம் என்ன? பகவத்கீதையிலையும் படிச்சினாங்க, இதுலையும் பார்த்தினாங்க, எதாலையுமே அழிக்க முடியாது, வெட்ட எரிக்க எல்லாம் பார்த்தினாங்க. அப்ப ஆன்மா அழியும் என்று கொண்டால் உடம்பு எல்லைக்குள்ள இட எல்லைக்குள்ள இருந்ததுன்னா ஆன்மா அழியும் தானே. இட எல்லைக்குள்ள பொருட்கள் எல்லாம் அழிஞ்சு போயிடும். அப்ப ஆன்மா அழியும் என்று கொண்டால் மறுபிறப்பு உண்டென்பதும் வினை அதனை தொடர்ந்து சென்று பற்றும் என்பதும் இயலாதனவாகிவிடும். அப்ப ஆன்மா அழிஞ்சுதுன்னா அங்க மறுபிறப்பில்லை, வினை எதுவுமே இல்லை. அப்ப ஆன்மா அழிவில்லை. ஆகவே ஆன்மாவுக்கு அழிவில்லை என்றே கொள்ள வேண்டும். அப்ப அப்படி இல்லைத்தானே எங்களுக்கு மறுபிறப்பு இதெல்லாம் நாங்க அப்படி பார்க்க ஆன்மாவுக்கு அழிவில்லை என்றே கொள்ள வேண்டும். அவ்வாறு கொண்டால் ஆன்மா இட எல்லைக்கு உட்படாது என்பதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப ஆன்மாக்கு அழிவில்லை. அப்ப அது ஆன்மா வந்து இட எல்லைக்கும் உட்பட இல்லை. அப்படி நீங்க அழிவில்லை என்று சொன்னால் ஆன்மா வந்து இட எல்லைக்கும் உட்படாதது, அதை நீங்க ஏற்றுக்கொள்ள வேணும். அப்படி சொல்லிக்க இந்த வாதம் வருது தானே. எனவே ஆன்மா எல்லையற்ற பொருள் என்பது விளங்கும். அப்ப ஆன்மா வந்து எல்லையற்ற பொருள், அதுக்கு எல்லையே இல்லை.
எல்லையற்ற பொருள் எங்கும் நிறைந்த பொருளாகவும் இருக்கும். அப்ப எல்லையற்ற பொருள் எங்கும் நிறைந்த பொருளாகவும் இருக்கும். அதனை வியாபக பொருள் என்பர். அப்ப வியாபக பொருள் என்றா என்ன? எல்லையற்ற பொருள், எங்கும் நிறைந்த பொருள். எனவே ஆன்மா வியாபக பொருள் என்பது பெறப்படும். அப்ப ஆன்மா வியாபக பொருள். அடுத்த தலைப்பில அடங்கிய வியாபகம் என்று சொல்லினான். கடவுட்பொருளும் எல்லையற்றது. நாங்க பார்த்தனாங்க சைவ சித்தாந்தத்துல இறைவன் உண்மை விளக்கத்திலையும் பார்த்தனாங்க. அப்ப இங்க கடவுளும் எல்லையற்றது, ஆன்மாவும் எல்லையற்றது என்றால் ரெண்டுக்கும் வேறுபாடு இல்லையோ என்று கேட்கலாம். கடவுள் பொருளும் எல்லையற்றது, ஆன்மாவும் எல்லையற்றது. அப்ப ரெண்டுக்கும் கடவுளுக்கும் ஆன்மாவுக்கும் வேறுபாடு இல்லையோ என்று கேட்கலாம். இரண்டும் வியாபக பொருளே என்றாலும் கடவுட்பொருள் எல்லாவற்றையும் தன்னுள்ளே அடக்கி நின்ற பெருவியாபகம் உடையது. அப்ப என்ன சொல்லினோம்? கடவுளும் ஆன்மாவும் ரெண்டும் வியாபகம் என்றாலும், எல்லையற்ற வியாபக பொருள் என்றாலும், கடவுள் பொருள் எல்லாவற்றையும் தனக்குள்ளே அடக்கி வச்சிருக்கிற பெரு வியாபகம், பெரு வியாபகம். ஆன்மா அதற்குள் அடங்கி நிற்கின்ற வியாபகம் உடையது. அப்ப பெரு வியாபகத்துக்குள்ள, கடவுள்ன்ற பெரு வியாபகத்துக்குள்ளதான் ஆன்மா என்ற வியாபகம் அடங்கி நிற்கும். அடங்கி நிற்பதை வியாபியம் என்று கூறுவர். அப்ப அடங்கி நிற்கிறது வியாபியம். அதுல நாங்க உண்மை விளக்கத்துல பார்த்தனாங்க வியாபகம், வியாபியம், வியாபியன்னு இன்னொரு சொல்லும் பார்த்தனாங்க, ஞாபகம் இருக்கும், கலந்துரையாடல்ல பார்க்கலாம். அப்ப எனவே ஆன்மா வியாபக பொருளாயிருப்பினும் கடவுளுடைய வியாபகத்தை நோக்க அது வியாபியமே என அறிதல் வேண்டும். அப்ப ஆன்மா வியாபகம், கடவுளும் வியாபகம். ஆனா கடவுள் பெரு வியாபகம். அந்த பெரு வியாபகத்துக்குள்ள இந்த ஆன்ம வியாபகம் அடங்கி அதுக்கு பெயர் வியாபியம். அப்ப ஆன்மாவை கடவுளுக்குள்ளே அடங்கி இருக்க அது வியாபியம் என்று சொல்லப்படும். அடுத்தது மல மறைப்பு. இப்படிப்பட்ட பெரும் பொருளாகிய ஆன்மாவை ஆணவ மலம் முற்றாக மறைத்து நிற்கிறது. அப்ப இப்படி பெரிய பொருளாக, பெரும் பொருளா இருக்கிற இந்த ஆன்மாவை ஆணவ மலம் மறைத்து நிற்கிறது முற்றாக, முழுவதுமாக. இதனால் ஆணவ மலமும் ஆன்மாவைப் போலவே வியாபக பொருள் என்பது விளங்கும். அப்ப இதனால ஆணவ மலமும் ஆன்மாவை போல வியாபக பொருள் என்பது விளங்கும். அப்ப இங்க மூன்று வியாபக பொருள் இருக்குது. இறைவன் வியாபகம், ஆன்மா வியாபகம், ஆணவ மலமும் வியாபகம்.
வியாபக பொருள்தானே மற்றொரு வியாபக பொருளை மறைக்க முடியும். ஏன் அப்படி சொல்லினோம்டா, ஆன்மா வந்து வியாபக பொருள். அப்ப அந்த ஆன்மாவை முழுவதுமாக மறைச்சிட்டுது ஆணவ மலம். அப்ப ஒரு வியாபக பொருளை இன்னொரு வியாபக பொருளால தான் மறைக்க முடியும், மற்றது எதாலையும் மறைக்க முடியாது. அப்ப ஆணவ மலமும் இங்கே வியாபக பொருள். முதல் நிலையாகிய கேவல நிலையில் ஆன்மா இவ்வாறு மலத்தினால் மூடப்பட்டு தான் ஒரு பொருள் உண்டு என்பதையும் அறியாமல் கிடக்கிறது. அப்ப மூன்று நிலை இருக்குதானே ஆன்மாக்கு பார்த்தோம், கேவல நிலை, சகல நிலை, சுத்த நிலை. அப்ப கேவல நிலையில அந்த முதல் நிலையில தான் ஆணவ மலம் இப்படி மலத்தால மூடப்பட்டு தான் ஒரு பொருள் என்று தெரியாமல் ஆன்மா இருக்குது. தான் ஒரு பொருள் என்று கூட தெரியாத நிலையில தான் அங்கே ஆன்மா இருக்கு. இந்த நிலையில, கேவல நிலையில. இந்த நிலைக்கு ஒரு கதை சொல்லினோம், உதாரணம். இந்த நிலை குளத்தில் பாசி படர்ந்து நீர்ப்பரப்பு சிறிதும் தோன்றாதவாறு அதனை மூடியிருப்பது போன்றதாகும். எப்படி குளத்துல பாசி படர்ந்திருந்தா அங்க நீர் ஒன்றுமே தெரியாது, அதை போன்றதுதான் இந்த கேவல நிலையில ஆன்மாவை ஆணவ மலம் மறைச்சிருக்கிறது. நீர் பரப்பு போன்றது ஆன்ம வியாபகம். அங்க நீர் எப்படி நீரின் பரப்பு போன்றது ஆன்ம வியாபகம். அதனை மறைத்துள்ள பாசி போன்றது ஆணவ மலம். பாசி வந்து ஆணவ மலத்தை குறிக்குது. அடுத்த தலைப்பில் என்ன சொல்லினோம்டா, உடம்பளவில் விளங்கி நிற்றல். இந்த நிலையில் உள்ள ஆன்மாவுக்கு உடம்பு முதலியவற்றை தருகிறான் இறைவன். எந்த நிலையில முதலிருந்து இந்த நிலையில இருக்கிற ஆன்மாவுக்கு, அந்த கேவல நிலையில இருக்கிற ஆன்மாவுக்கு இறைவன் என்ன தருகிறான்? உடம்பு முதலியவற்றை தருகிறான். இது சகல நிலை. அப்ப உடம்பு முதலியவற்றை தந்த நிலை வந்து உடம்பு கருவி கரணங்கள் இருக்கிற நிலை வந்து சகல நிலை. ஆணவத்தால முழுவதும் மறைக்கப்பட்டிருக்கிறது கேவல நிலை. இறைவனால் தரப்பெற்ற உடம்பும் கருவிகளும் ஆணவ மலத்தின் மறைப்பை சிறிது நீக்கி ஆன்மாவின் அறிவை சிறிது விளக்குகின்றன. அப்ப இந்த சகல நிலையில உடம்பு கருவிகரணங்கள் எல்லாம் வந்த உடனே அது என்ன செய்யுது? இந்த உடம்பும் கருவிகளும் ஆணவ மலத்தின் மறைப்பை கொஞ்சம் விலத்துது. எது? இந்த உடம்பும் கருவி கரணங்களும் வந்து ஆணவ மலத்தின் மறைப்பை சிறிது விலத்துது. அப்ப அங்க ஆன்மாவின் அறிவை சிறிது விளக்குகின்றன. அப்ப இதுதான் ஆன்மாவுடைய அறிவை சிறிது முதல்ல எந்த தான் ஒரு பொருள் எதுவுமே இல்லாமல் கேவல நிலையில இருந்தது. இப்ப இந்த உடம்பும் கருவிகளும் ஆன்மாண்ட அறிவை சிறிது விளக்குது இந்த ஆணவ மலத்துல இருந்து.
இப்பொழுது ஆன்மாவின் இருப்பு சற்றே புலப்படுகிறது. அப்ப இப்ப ஆன்மான்ற இருப்பு கொஞ்சம் அங்க புலப்படுகிறது. எப்படி என்றதுக்கும் சொல்லினோம். பாசி மூடிய குளத்தில் ஒரு கல்லை எறிந்தால் கல்பட்ட இடத்தில் பாசி விலக நீரின் இருப்பு சிறிது புலப்படுவதை போன்றது. எப்படி நீங்க அந்த நீர் முழுக்க பாசி மூடி இருக்கைக்கு ஒரு கல் அதுல விழுந்ததண்டா, கல் எறிஞ்சால், ஒரு கல் எறிந்தா கல்பட்ட இடத்துல வந்து பாசி விலத்தி நீர் மட்டும் கொஞ்சம் நீர் தெரியும், கொஞ்சம் நீர், முழுவதும் தெரியாது. அப்ப அது போன்றதுதான் ஆன்மாவை மூடியிருக்கிற ஆணவ மலத்துக்கு இந்த உடம்பும் கருவிகளும் வந்த உடனே சிறிது அறிவு விளங்குது. ஆன்மா அங்க புலப்படுகிறது, ஆன்மான்ற அறிவை புலப்படுது, அங்க ஆன்மாவை தெரிய வைக்குது. ஆணவ மலத்தின் மறைப்பை சிறிது நீக்கி ஆன்மாவின் அறிவை சிறிது விளங்குகின்றன. இப்பொழுது ஆன்மாவின் இருப்பு சற்றே புலப்படுகிறது. அப்ப அங்க ஆன்மான்ற இருப்பு சற்றே புலப்படுகிறது. எப்படி நீங்க ஒரு கல் எறிஞ்ச உடனே அங்க பாசி விலகி அங்க நீர் தெரியுதோ, அது போல இந்த உடம்பு கருவிகளும் வந்த உடனே ஆன்மான்ற இருப்பு சற்று புலப்படுகிறது, கொஞ்சம்தான். ஆன்மாவுக்கு உடம்பு கிடைத்திருப்பது நீர்ப்பரப்பின் மீது கல்லெறிபடுவதை போன்றது. அப்ப ஆன்மாவுக்கு உடம்பு கிடைச்சது எப்படி என்றா, நீங்க தண்ணிக்கு மேல, தண்ணீர் பரப்புக்கு மேலே ஒரு கல் எறிஞ்சிங்க தானே, அது போல. அப்ப கல்லெறிபடுவது வந்து உடம்பு, உடம்புன்றது கல்லு. உடம்பு வந்த உடனே தானே ஆன்மாக்கு தெரியுது, ஆன்மாண்ட இருப்பு தெரியுது. அப்ப நீங்க கல் எறிஞ்ச உடனே தானே அங்க தண்ணி இருக்கிறது தெரியுது. அதுக்குத்தான் எடுத்து சொல்லியிருக்கணும். கல்லெறி பாசி முழுவதையும் நீக்கி விடவில்லை. கல்லெறிஞ்சோடனே அது பாசி முழுவதையும் நீக்கி விடவில்லை, பாசி முழுவதையும் நீக்கி விடவில்லை, சிறிது இடத்தில் மட்டுமே அதனை நீக்குகிறது. அப்ப நீங்க எறிஞ்ச கல் வந்து முழு பாசியையும் நீக்கி ஒரு கொஞ்சம் இடத்துல மட்டும்தான் அந்த பாசியை நீக்குகிறது. அதுபோல ஆன்மா உடம்போடு பொருந்திய இந்த இடத்தில் மட்டும் மலமறைப்பு நீங்கி அறிவு புலனாகிறது. அப்ப அதை போல அந்த கல் எப்படி ஒரு கொஞ்ச இடத்துல தண்ணி தெரியுதோ எறிஞ்சது, அது போல ஆன்மா உடம்போடு பொருந்திய இந்த இடத்துல மட்டும்தான், இந்த ஆன்மா வந்து இந்த உடம்போடு பொருந்திய இடத்தில் மட்டும்தான் மலமறைப்பு நீங்கி அறிவு புலனாகிறது. மலமறைப்பு நீங்கி அங்க அறிவு புலனாகிறது. ஆன்மா வியாபகமானது, எங்கும் நிறைந்திருப்பது என்று பார்த்தோம். ஆன்மா வந்து வியாபகமானது, எங்கும் நிறைந்திருக்கிறது என்று நாங்க முதல் பார்த்து நாங்க வியாபக பொருள் என்று.
உடம்புக்கு அப்பாலும் ஆன்மா இருப்பினும் அங்கெல்லாம் மலம் மறைத்து கொண்டிருப்பதால் அதன் இருப்பு மற்ற இடங்களில் புலனாவதில்லை. அப்ப உடம்புக்கு அப்பாலையும் ஆன்மா இருக்கிறது, ஆனா அங்கே எல்லாமே மலம் மறைச்சு கொண்டு இருக்கிறது, மலம் மறைத்து கொண்டு இருக்கிறது. அப்ப அங்கெல்லாம் அங்க ஆன்மாவை புலனாவதில் எங்களுக்கு தெரியாது. இதனால் உடம்பளவிலே தான் ஆன்மா விளங்கி நிற்கும் என அறியலாம். அப்ப இதனால உடம்பளவில தான் ஆன்மா அங்க விளங்கி நிற்கும் என்று அறியலாம். உடம்பளவில் மட்டும் அறிவு நிகழ்வதால் ஆன்மா தன்னை உடம்பளவில் உள்ள சிறிய பொருளாக நினைக்கிறது. அப்ப உடம்பளவில மட்டும்தானே அறிவு விளங்குது அந்த ஆன்மாக்கு. அப்ப அது என்ன நினைக்குது? தன்னை உடம்பளவில் உள்ள சிறிய பொருளாக நினைக்கிறது. ஏனென்றால் அதுக்குள்ள இருக்கிறபடியா அந்த உடம்பளவில மட்டும்தான் அந்த அறிவு விளங்குது. ஆன்மாக்கு உடம்பளவில மட்டும்தான் அந்த அறிவு விளங்குறபடியா அப்ப உடம்பளவில் உள்ள சிறிய பொருளாக ஆன்மா தன்னை நினைக்கிறது. ஆனால் உண்மையில் அது வியாபக பொருளே ஆகும். ஆனா உண்மையில அது வியாபக பொருளே ஆகும். ஆன்மா என்ற சொல்லுக்கே வியாபகம் என்பதுதான் பொருள். ஆன்மா என்று சொன்னாலே அது வியாபகம்தான். அடுத்த தலைப்பு, வியாபகத்தன்மையே இயற்கை நிலை. குளத்தினுடைய விரிந்த நீர்ப்பரப்பு பாசியால் மூடப்பெற்று கல் விழுந்த இடத்தில் சிறிய அளவில் விளங்கி தோன்றுவது செயற்கை ஆகும். அப்ப குளத்துல இருக்கிற நீர்ப்பரப்பு மேல பாசி மூடி இருக்கு, அதுல கல்லொண்டு விழுந்த இடத்துல மட்டும் சிறிய இடத்துல மட்டும் நீர் விலகி இருக்குது, அது செயற்கை. பாசி முழுவதும் விலகி நீர்ப்பரப்பு முழுவதும் உள்ளவாறு விளங்கி தோன்றுவதே இயற்கையாகும். உண்மையில இயற்கை என்னண்டா அந்த பாசி முழுக்க நீங்க ஒண்ணும் ஒரு கல் எறிஞ்சு அது நீங்கிறது ஒரு கொஞ்சம் இடம், அது செயற்கை. முழுவதுமே நீங்கிறது இயற்கையாகும். அதுபோல ஆன்மா ஆணவ மலத்தில் மறைப்புண்டு தனது வியாபகத்தை இழந்து உடம்பளவில் மட்டும் விளங்கி நிற்பது அதற்கு செயற்கை நிலையாகும். அப்ப அந்த நீர்ப்பிறப்பு பாசி எடுத்து எங்களுக்கு எடுத்து காட்டினோம். அது போலத்தான் ஆன்மா ஆணவ மலத்துல மறைப்புண்டு தனது வியாபகத்தை இழந்து உடம்பளவில மட்டும் விளங்கி நிற்பது அதற்கு செயற்கை. ஆனா அது வியாபகம் தானே. அப்ப இது செயற்கை. எப்படி அந்த கல்லை மட்டும் அருகேக்கு அங்க நீர் தெரியுதோ அது போல அதற்கு அதுபோல ஆன்மா ஆணவ மலத்தில் மறைப்புண்டு தனது வியாபகத்தை இழந்து உடம்பளவில் மட்டும் விளங்கி நிற்பது அதற்கு செயற்கை நிலையாகும். மலம் முழுவதும் நீங்க பெற்று ஆன்மா தனக்குரிய வியாபகத்தன்மையை பெற்று நிற்பதே அதற்கு இயற்கை ஆகும். அப்ப மலம் முழுவதும் நீங்க பெற்று ஆன்மா தனக்குரிய வியாபகத்தன்மையை பெற்று நிற்பதே அதற்கு இயற்கை ஆகும். அப்ப மலம் முழுவதும் நீங்கி முத்தி நிலையில் ஆன்மா மலத்தில் நீங்கி சிவத்தை தலைப்படும் காலத்தில் தனக்கு இயற்கையாயுள்ள வியாபக நிலையை எய்தும். சிவத்தை போலவே அதுவும் எங்குமாய் நிற்கும். அப்ப முத்தி நிலையில ஆன்மா மலத்தில நீங்கி சிவத்தை தலைப்படும் காலத்துல தனக்குரிய இயற்கையாயுள்ள வியாபக நிலையை எய்தும். அது உண்மையிலேயே இயற்கை நிலை தான், அந்த வியாபக நிலையை எய்தும். சிவத்தை போலவே அதுவும் எங்குமாய் நிற்கும். சீவன் முத்தியில் உள்ள வியாபக உணர்வு. உடம்போடு உள்ள சீவன் முத்தி நிலையில் அம்முத்தரின் சீவகரணங்கள் சிவகரணங்களாய் மாறி அவர்க்கு வியாபக உணர்வை தந்து நிற்கும். அப்ப உடம்போடு கூடிய சீவன் முத்தி நிலையில அந்த முத்தர்களுக்கு, அந்த சீவன் முத்தர்களாய் இருக்கிறவர்கள் இந்த சீவகரணங்கள் சிவகரணங்களாய் மாறி, சீவகரணங்கள் சிவகரணங்களாய் மாறி அவருக்கு வியாபக உணர்வையே தந்து நிற்கும். அவர்களுக்கு இங்க வியாபக உணர்வை தந்து நிற்கும். அவ்வியாபக உணர்வினால் அவர் எல்லாவற்றிலும் சிவமுதற் பொருளையே கண்டு நிற்பர். அப்ப எல்லாத்திலையும் அவர்கள் சிவனைத்தான் முதற் பொருளாக கண்டு நிற்பினம். சிவ முதற் பொருளையே எல்லாத்திலும் ஏன் வியாபக உணர்வினால எல்லாத்தையும் சிவ முதற் பொருளாயே பாப்பினம். எல்லாம் சிவன் என்ன நின்றாய் போற்றி, எல்லாம் சிவன் என்ன நின்றாய் போற்றி என வரும் அப்பர் சுவாமிகளின் வாக்கு இவ்வாறு கண்டு கூறியதாகும். அப்பட்ட தேவாரத்துல இருந்தும் அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்திருக்கிறார். அடுத்தது பரமுத்தியில் எங்குமாய் நிற்றல் என்ற தலைப்பில சொல்லப்படுது. இனி உடம்பு நீங்கிய பரமுத்தி நிலையில் அம்முத்தர் தமது வியாபகத்தை நேரே பெற்று காலம் இடமாகிய வரையறையின்றி எங்குமாய் சிவனது வியாபகத்தில் கலந்து எப்பொழுதும் சிவானந்தத்தை இடையறாது நுகர்ந்து கொண்டிருப்பர். அப்ப என்ன சொல்லினா, உடம்பு நீங்கிய உடம்போடு இருக்கிறது சீவன் முத்தர்கள். சீவன் முத்தர்கள் உடம்பு நீங்கிய பரமுத்தி நிலையில அந்த முத்தர்கள் சீவன் முத்தர்கள் உடம்போட இருப்பினா உடம்பு நீங்கிறது பரமுத்தி. அந்த நிலையில தமது வியாபகத்தை நேரே பெற்று, அந்த உடம்பு நீங்கிய இதுல பரமுத்தி நிலையில அந்த முத்தர்கள் வந்து வியாபகத்தை, தமது வியாபகத்தை நேரே பெற்று காலம் இடமாகிய வரையறையின்றி, காலமும் இடமும் எந்த வரையறையுமின்றி எங்குமாய் சிவனது வியாபகத்தில் கலந்து எப்பொழுதும் சிவானந்தத்தை இடையறாது நுகர்ந்து கொண்டிருப்ப. எப்பவுமே சிவானந்தத்தை நுகர்ந்து கொண்டு எங்குமாய், எந்த காலம் இடம் வரையறையின்றி எங்குமாய் சிவனது வியாபகத்துல கலந்து எப்பொழுதும் சிவானந்தத்தை இடையறாது நுகர்ந்து கொண்டிருப்பர். இது வந்து பரமுத்தியில் எங்குமாய் நிற்றல், பரமுத்தியில உடம்ப விட்டு. சீவன் முத்தர்ல உடம்போட இருப்பினம். இதைத்தான் இந்த குறள் சொல்லி இருக்குது. இது பெரிய குறள், புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அடுத்தது 96வது குறளை நாங்கள் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்ட எல்லோருக்கும் நன்றி.